பள்ளி கல்லூரிகளில் மாணவிகள் மீதான பாலியல் வன்புணர்வு நிகழ்வதற்கு வழிகாட்டு நெறிமுறைகள் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. போக்சோ வழக்கு தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறை வெளியிடப்பட்டிருக்கிறது. புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது பள்ளிக்கல்வித்துறை. தற்பொழுது பள்ளிக்கல்வித்துறை மாணவிகளுக்கு பாதுகாப்பு வழங்கும் விதமாக புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். பள்ளியில் நிகழும் மாணவிகள் மீதான பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக தற்பொழுது பள்ளிக் கல்வித்துறை வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டிருக்கிறது. என்னென்ன வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. போக்சோ வழக்கு பதிந்து நான்கு நாட்களுக்குள் அரசு பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்கள் இடைநீக்கம் செய்யப்படுவார்கள் என பள்ளிக்கல்வித்துறை சார்பில் புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளில் பயிலும் மாணவிகள் மீதான பாலியல் தொந்தரவு சம்பவங்கள் அடங் அடிக்கடி அரங்கேறி வருகிறது. சமீபத்தில் பள்ளி மாணவ மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு போக்சோ சட்டத்தில் தண்டிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத ஊழியர்கள் என இருபத்தி மூன்று பேரை பணிநீக்கம் செய்து பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்திருந்தது. மேலும் போக்சோ வழக்குகளில் தண்டனை பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் இதர பணியாளர்களின் கல்வி சான்றிதழ் ரத்து செய்யப்படும் எனவும் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழ்நாடு அரசின் தரப்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த நான்கு நாட்களுக்குள் இடைநீக்கம் செய்யப்பட வேண்டும் என தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் போக்சோ சட்டத்தின் கீழ் காவல்துறைக்கு இணையாக விசாரணை நடைபெறும் எனவும், இந்த விசாரணை மூன்று மாதங்களுக்குள் முடிக்கப்பட வேண்டும் எனவும், இந்த காலக்கெடு பின்பற்றாவிட்டால் ஒழுங்கு நடவடிக்கை அதிகாரிகள் மீது எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் மாணவர்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் ஈடுபடுபவர்கள் குற்றவியல் தண்டனையை மட்டுமல்ல, துறை ரீதியான நடவடிக்கையும் எதிர்கொள்ள நேரிடும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உறுதி அளித்ததை தொடர்ந்து தற்போது இந்த சிறப்பு நடைமுறை நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அந்த வகையில்தான் போக்சோ வழக்கு பதிந்து நான்கு நாட்களுக்குள் அரசு பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்கள் இடைநீக்கம் செய்யப்படக்கூடிய வகையில் புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை பள்ளிக்கல்வித்துறை தற்போது வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.